பதினாறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். சங்கீதம் பதினாறு எட்டு.
கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
கர்த்தரை கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால்
அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால்
நான் அசைக்கப்படுவதில்லை.
நான் அசைக்கப்படுவதில்லை. போதும். ஒரு விஷயம் அப்படியே கண்களை மூடி நம்ம ஒரு விஷயம் இந்த வார்த்தைக்காக நம்ம ஸ்தோத்திரம் பண்ணி நம்ம ஜெபிப்போமா? ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையை மூலமாய் நாங்கள் தியானம் பண்ண போகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
இந்த நாளில் கூட கர்த்தர் எங்களோடு மறைப்பு மறைத்து நீர் வெளிப்படுங்க. வார்த்தையினுடைய ரகசியங்களை கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அந்த பிள்ளைகளுக்கு அது ஒரு ஆறுதலான வார்த்தைகளாக, ஜெயிக்கிற ஒரு வார்த்தைகளாய் காணப்பட உதவி செய்தருளும்.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
என்னுடைய வாயின் வார்த்தைகள் உம்முடைய சமூகத்தில் பிரதியாக இருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். மீட்பர் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
தாவீது சொல்லும் பொழுது சொல்லுகிறார், என்ன சொல்லிக் கொடுக்கிறார்? நான் எப்பொழுதும் கர்த்தரை நான் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன். அப்போ இன்னைக்கு வேதாகமத்தில் அநேக மனிதர்களை குறித்து நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் நான் இன்றைக்கு ஒரு மனிதனை குறித்து, ஒரு தீர்க்கதரிசியை குறித்து நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். ரெண்டு ராஜா சாரி ஒன்று ராஜாக்களுடைய புஸ்தகம் அதனுடைய பதினேழாம் அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது அங்கு அவர் அழகாக சொல்லிக் கொடுக்கிறார். யாரு? எலியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நான் கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிற ஒரு மனிதன் என்று சொல்லிக் கொடுக்கிறார். வாசிக்கலாமா? பதினேழாம் அதிகாரம் அதனுடைய முதல் வசனத்தை நீங்கள் வாசிக்கலாம்.
கீலேயாத்தின் குடிகளே, திஸ்பியனாகிய எலியா ஆகாப்பை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
குடிகளே, எலியா ஆகாப்பை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி ம் பனியும் ஆ பாருங்க, கர்த்தருடைய சமூகத்துல ஒரு மனிதன் நின்றார், அவனுக்கு தைரியம் தானாவே வரும். அல்லேலூயா.
ஆமென்.
முதல் ஒரு மனிதன் தேவனுடைய சமூகத்துல இருக்கிறானானால், ஒரு மனிதன் தேவனுடைய சமூகத்துல ஜெபிக்க பழகி விட்டானானால், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் வந்தாலும் வேதனைகள் வந்தாலும் தேவனுடைய முகத்தை அவன் பார்க்க ஆரம்பித்து விட்டால் முதல்ல பயத்தை கர்த்தர் மாற்றி விடுகிறார். இன்றைக்கு ஒருவேளை அநேகருடைய வாழ்க்கையில பயந்து கொண்டிருக்கலாம். ஐயோ, நான் எப்படி செய்தி கொடுக்க முடியும்? எப்படி சுவிசேஷம் சொல்ல முடியும்? எப்படி நான் அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண முடியும்? எப்படி என்னுடைய திருச்சபையை நடத்த முடியும்? என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்தால் எனக்கு பயமாக இருக்கிறது. ஐயோ, என்னதோ நடந்து போகுமோ என்கிற பயத்தோடு இருக்கிறோமே. அதனால்தான் தாவீது சொல்ல, நான் கர்த்தரை எப்போது எனக்கு முன்பதாக இருக்கிறபடினாலே நான் அசைக்கப்படுவதில்லை. அதுதான் எலியா சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? அது யாரிடத்துல பேசுகிறார்? சாதாரணமான ஒரு மனிதனிடத்துல அல்ல.
சாதாரணமான ஒரு பிரஜையினிடத்துல இல்ல. ஆனா கர்த்தர் அந்த எலியா யாரிடத்துல பேச, அந்த தேசத்தினுடைய ராஜாவிடத்துல பேசுகிறார், துணிந்து பேசுகிறார். ராஜாவே, ஆகாப் ராஜாவே, நான் கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிறவனாக்கி நான் சொல்லுகிறது, என் வார்த்தையின்படி நான் சொல்லுகிறேன், இந்த தேசத்துல மழை பெய்யாதிருக்கும். நான் சொல்லுகிறது வரையிலும் மழை பெய்யாது. ஊழியக்காரனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை அது நிறைவேறுகிறது. அல்லேலூயா. இன்னைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய சமூகத்துல நிற்கிற நம்முடைய வாழ்க்கையினுடைய வாயின் வார்த்தைகள் கவனமா இருக்கணும். அப்போ ரெண்டாவது சொன்ன, முதல்ல இந்த ராஜாவுக்கு முன்ன போய் நிற்பதற்கு தைரியம் வேணும். அந்த தைரியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஒரு தேசத்தினுடைய ராஜா, அவன் தேசத்திலே விக்கிரக ஆராதனைக்கு விற்று போட்ட ஒரு ராஜா என்று ஆகாப்பை குறித்து நம்ம பார்க்க முடிகிறது. இவன் தன்னுடைய நாட்களிலே யேசபேல் என்கிற தன்னுடைய மனைவியின் மூலமாய் தேசம் முழுவதும் விக்கிரக ஆராதனைக்கு ஆயத்தப்படுத்தினான் என்று சொல்லி நம்முடைய வேதாகமத்திலே பார்க்கலாம். தேவனுடைய மனிதர்களை மதிக்க தெரியாத இந்த ஆகாப் அவனுக்கு முன்னே தைரியமாய் துணிந்து போய் சொல்லுகிறார், ராஜாவே நான் சொல்றதை கேளு கொஞ்சம், இந்த தேசத்துல இனி மழை பெய்யாது, என் வாக்கின்படி சொல்லுகிறேன் அப்படிங்கிறார். அல்லேலூயா. அப்படின்னா இந்த நாட்களில நம்முடைய வார்த்தை கவனமா இருக்கணும், நம்முடைய வார்த்தை தெளிவா இருக்கணும், நம்முடைய வார்த்தை கவனமா இருக்கணும். ஏன்னா நீங்களும் நானும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், நீங்களும் நானும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். அப்போ நீங்களும் நானும் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை வாயானது, அதுல இருந்து ஒரு வார்த்தை வெளிப்படும் பொழுது அதனுடைய கிரியைகளை செய்து முடித்து விட்டு வரும். அல்லேலூயா. அதனால நம்முடைய வார்த்தைகளை கவனமாய் பேசணும். அநேகருடைய வாழ்க்கையில நீங்க பாருங்க, அநேகர் வந்து சபிக்கிறவர்களாக மாறி போனார்கள். ஆனால் தேவனுடைய ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், மனம் திரும்பின பிள்ளைகள், நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்கிறோம்? பிள்ளைகளுக்கு சாபம் இடுகிறோம். ஆசீர்வதிக்க வேண்டிய நாம் பிள்ளைகளுக்கு சாபம் இடுகிறோம், கணவனாருக்கு சாபம் இடுகிறோம், மனைவிக்கு சாபம் இடுகிறோம், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சாபம் இடுகிறோம். ஆனா கர்த்தர் நம்மளை சபிப்பதற்காக அழைக்கவில்லை. வேதம் சொல்லுகிறது, உங்களை கர்த்தர் எதற்காக அழைத்தார்? பிறரை ஆசீர்வதிக்கும்படி அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ முதல்ல உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன், ஒரு தைரியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தருக்கு முன்ன நீங்க நிற்பீங்கன்னா ஒரு பலனை கர்த்தர் கொடுக்கிறார். ரெண்டாவது, நீ பேசுகிற அந்த வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். நீ பேசுகிற வார்த்தையை கர்த்தர் என்ன செய்கிறார்? கனப்படுத்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அது மட்டுமல்ல, நம்ம மீண்டும் அதுல பார்த்தா கர்த்தருக்கு முன்ன ஒரு மனுஷன் நிற்கிறானானால் கர்த்தர் அவனை போஷிக்க ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப பாருங்க, அந்த தேசத்துல என்ன நடக்குது? பஞ்சம். இவருடைய வார்த்தை நிறைவேற ஆரம்பிக்கிறது. மூன்றாவது சொல்லுகிறார், முதல் தைரியத்தை கொடுத்த தேவன், இரண்டாவது தன்னுடைய வாயினால பேசின அந்த வார்த்தையை நிறைவேற்றுகிற தேவன், மூன்றாவது கர்த்தர் சொல்லுகிறார் போஷிக்கிற தேவன். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில வீடுகளுக்கு வேண்டிய தேவைகள் இருக்குமானால், கர்த்தர் சொல்றார், நானே உன்னை போஷிப்பேன். ஆனா யாருக்கு முன்னாடி நிக்கணும்? கர்த்தருக்கு முன்னாடி நின்னா கர்த்தர் நம்மளை போஷிப்பார். அல்லேலூயா. நான் ஒரு சாட்சியை சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய ஊழிய ஆரம்பத்துல டயர்ல எழுதி வைப்போம். எல்லாம் எழுதி வச்சு என்னென்ன வேணும் என்பதை எழுதி வைத்து நாங்கள் செபிக்கிற வழக்கம் இருந்துச்சு. ஆனா அந்த நாட்களில எதுக்காக நாங்கள் செபிக்கிறோமோ அதை நாங்கள் அதை பெற்றுக்கொண்டும் இருக்கிறோம். அப்போ இன்னைக்கு நம்முடைய ஆகாரங்களுக்கு யாருக்கு முன்ன நிற்கணும்? கர்த்தருக்கு முன்னே நாம நின்றா கர்த்தர் நம்மளை போஷிக்க நல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மளை நடத்துவதற்கு நல்லவராக இருக்கிறார். அப்ப கர்த்தருக்கு தெரியுது. என்ன தெரியுது? இந்த ஆற்றில் உள்ள தண்ணீரும் அந்த இடத்துல காகங்களை கொண்டு கர்த்தர் போஷிக்கிறவராக இருந்தார். காலை காலையிலையும் மாலையிலையும் அப்பமும் இறைச்சியையும் கொண்டு வந்து அங்க எலியாவுக்கு போஷிக்கிற தேவனாக இருந்தார். ஒருவேளை இந்த நாட்களில நமக்கு வேண்டியவர்கள் நம்மளை போஷிக்காமல் இருக்கலாம், நம்மை நடத்துகிறவர்கள் போஷிக்காமல் இருக்கலாம், நம்மளை உருவாக்குகிறவர்கள் நம்மளை போஷிக்காமல் இருக்கலாம், நம்முடைய பெற்றோர்கள் நம்மளை போஷிக்காமல் இருக்கலாம். ஆனா வேதம் சொல்லிக் கொடுக்கிறது, எலியா தேவனுடைய முகத்திற்கு முன்பதாக, தேவனுக்கு முன்பதாக நிற்கிறான். ஆனால் அவனை கர்த்தர் போஷிக்க வல்லவராக இருந்தார். இன்னைக்கு நீங்களும் நானும் யாருக்கு முன்ன நாம நிற்கிறோம்? வேதம் சொல்லுகிறது, மனுஷனை நம்பும் பொழுது நமக்கு வெட்கம் உண்டாகும், மனுஷனை நம்பும் பொழுது நமக்கு நிந்தை உண்டாகும், மனிதனை நம்புகிறது வீண் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்னைக்கு நான் கர்த்தருடைய கர்த்தருடைய சமூகத்திற்கு முன்பதாக நான் நிற்பேனே ஆனால் கர்த்தர் என்னை போஷிக்க அவர் நல்லவராக இருக்கிறார். எத்தனை பிள்ளைங்க சொல்ல முடியும்? ஆண்டவர்கிட்ட கேட்க முடியும், ஆண்டவரே நான் உங்க முன்ன நிற்கிறேன் என்று எத்தனை தைரியமாய் சொல்ல முடியும்? ஆண்டவரே உங்க முன்ன நான் நிற்கிறவனாகிய நான், நம்முடைய பேரை சொல்லி சொல்ல முடியுமா? இங்க எலியா அழகா சொல்லி கொடுக்கிறார், இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். இப்ப அவருக்கு முன்ன நம்ம நிற்கிறோமா? யாருக்கு முன்ன நிற்கிறோம்? உலகத்திற்கு முன்ன நிற்கிறோமா? மனிதர்களுக்கு முன்ன போய் நிற்கிறோமா? இன்னைக்கு அதுதான் நமக்கு முக்கியமான ஒன்று. இன்னைக்கு அநேகர் மனிதர்களுக்கு முன்பதாக போய் நிற்க நமக்கு முடிகிறது. ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்க, கர்த்தருக்கு முன்ன நிற்க, ஆராதிக்கிறதற்கு நமக்கு இன்னைக்கு நேரம் கிடைப்பது சுருக்கமாய் போய் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, கர்த்தர் பார்த்தார், அந்த கேரீத்தின் ஆற்றின் நீர் வற்றி போனது என்று சொன்ன உடனே கர்த்தர் சொல்றார், மீண்டும் கர்த்தரை பராமரிப்பதற்கு அங்கு ஒரு ஆளை கர்த்தர் மீண்டும் ஏற்படுத்துகிறார். பாருங்க, வாசிங்க, ஒன்பதாவது வசனத்தை நீங்க வாசிங்க.
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று.
ஆ.
அவர், நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாறிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு.
ம். ஆ. அங்கே தங்கி இரு.
உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார்.
ஆ. பாருங்க, கர்த்தர் அடுத்து சொல்றாரு, போஷிக்கிறது மட்டுமல்ல, அவர் நம்மளை பராமரிக்கிற தேவனாக இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் உன்னை பராமரிப்பதற்கு, உன்னை போஷிக்கிறது மட்டுமல்ல, அவர் உன்னை பராமரிக்கிற தேவனாகவும் இருக்கிறார்.
உனக்கு வேண்டியதை கர்த்தர் உனக்கு கொடுக்கும்படி உன்னை பராமரிக்கிறவராக இருக்கிறார். இன்னைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மளை பராமரிக்கணும்னா கர்த்தருக்கு முன்ன நம்ம எப்போதும் நம்ம நிற்கணும். கர்த்தருக்கு முன்ன நிற்கிறவன் அசைக்கப்படாமல் அவன் உறுதியாயிருப்பான் என்று வேதத்துல நாம பார்க்கிறோம். இன்னைக்கு மோசேயை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது மோசே என்ன செய்கிறார்? கர்த்தருக்கு முன்ன போய் நிற்கிறார் இல்லையா? முட்செடியின் மத்தியிலே கர்த்தர் தோன்றினார். அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்தை முன்பதாக போய் நிற்கிறார். பார்வோன் ராஜாவை போய் பார்க்கிறார். இதுவரையிலும் இந்த ராஜாவுக்கு பயந்திருந்த இந்த மோசே இப்பொழுது யாரை பார்க்க யாரை பயந்தானோ அதே ராஜாவுக்கு முன்ன போய் நின்று சொல்றான், நான் என் தேவனை ஆராதிக்கிறதற்கு என் ஜனங்களை விடமாட்டேன்னு சொன்ன உடனே யாரை போய் பார்க்கிறான்? கர்த்தரை போய் பார்க்கிறான். மீண்டும் கர்த்தர் சொல்ல, நீ போ, நான் வாதைகள்னால அனுப்ப போறேன், போய் சொல்லு அப்படின்னா அப்படியே பத்து முறையும் கர்த்தரை தான் போய் பார்த்தான். அல்லேலூயா. திரும்ப வந்து ஜனங்களை பார்க்கவில்லை, அவர் கர்த்தருடைய முகத்தை பார்த்தான். கர்த்தர் வாதைகள் மூலமாய் யாரை சோதித்தார்? எகிப்தியர்களை சோதித்தார். சோதித்தது மட்டுமல்ல, கர்த்தர் அந்த இடத்துல விடுதலையையும் கர்த்தர் கொடுத்தார். அதே போல இன்றைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை அவர் பராமரிக்கிற கர்த்தர். பாருங்க, ஆசாரிப்பு கூடாரம் மட்டுமல்ல, அந்த இடத்தை நீங்க பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வர்றாங்க, அவங்களை கர்த்தர் பராமரித்தார், அவங்களுக்கு ஆகாரத்தை கொடுத்தார், அவர்களுக்கு நீரை கொடுத்தார், எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்து அவர்களை பராமரித்ததை போல உங்களுடைய எதிர்காலத்துல கர்த்தர் உங்களை பராமரிக்க வேண்டுமானால் நீங்க என்ன செய்யணும்? கர்த்தரோடு அவருக்கு முன்ன எப்போதுமே நிற்க பழகணும். கர்த்தருக்கு முன்ன நம்ம என்ன செய்யணும்? நிற்க பழகணும். ரெண்டாவது, இப்ப மீண்டும் அவர் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொன்னாரு? கர்த்தருக்கு முன்பதாக நின்னதுனால அந்த ஒரு வார்த்தையும் கீழே விழவில்லை, அது கிரியை செய்ய ஆரம்பித்தது. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா, நீங்கள் வாசிக்கும் பொழுது அந்த இடத்துல நீங்க வாசிங்க, நான் வாசிக்கலாம். பதினேழாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை நீங்க வாசிக்கலாம். இருபது இருபத்தி ஒண்ணு வாசிக்கலாம். பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு வாசிக்கலாம்.
என் தேவனாகிய கர்த்தாவே,
என் தேவனாகிய கர்த்தாவே,
நான் தங்கியிருக்கிற இடம் தங்கியிருக்க இடம் கொடுத்த இந்த விதவையின் மகனை சாக பண்ணினதினால் அவளுக்கு துக்கத்தை வருவித்தீரோ என்று கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அந்த பிள்ளையின் மேல் மூன்று தரம் குப்புற விழுந்து, என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த பிள்ளையின் ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வரப்பண்ணும் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான்.
தங்கியிருக்க இடம் கொடுத்த ஆ சாக பண்ணினதினால் அவளுக்கு துக்கத்தை வருவித்தீரோ என்று கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, என் தேவனாகிய கர்த்தாவே திரும்பி வர பண்ணும் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். அல்லேலூயா.
ஆமென்.
இந்த நாள்ல கர்த்தருக்கு முன்ன நம்ம நிற்கும் பொழுது நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் சீக்கிரமாய் கேட்டு அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
துரிதமாய் கர்த்தர் செயல்படுகிறவராக இருக்கிறார். ஏன்னா நான் தூரமாக இல்லை, அவர் எனக்கு முன்னே நிற்கிறதுனால என் ஜெபத்தை சீக்கிரமாய் கேட்கிறவராக இருக்கிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் கர்த்தருக்கு முன்ன நம்ம நிற்கிறோமா? இன்னைக்கு என்னுடைய ஜெபம் நான் யாருக்கு முன்ன நிற்கிறேன்? கர்த்தருக்கு முன்ன நின்று ஜெபம் பண்றேனா? இல்ல ஊழியருக்கு முன்ன நின்று ஜெபம் பண்றேனா? இல்ல விசுவாசிகளுக்காக நான் ஜெபம் பண்றேனா? இல்ல, எப்போதும் நம்முடைய எண்ணத்துக்குள்ள ஒண்ணு வரணும். நான் கர்த்தருக்கு முன்ன நின்று ஜெபம் பண்ணுகிறேன். கர்த்தர் என் கிட்ட இருக்கிறார், அவர் என் வலது பாரிசத்துல இருக்கிறார், அவர் எனக்கு முன்பதாக நின்று கொண்டிருக்கிறார். ஆகவே நான் என்ன செய்கிறேன்? கர்த்தரை நோக்கி அவன் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உடனடியான அற்புதத்தை கர்த்தர் கொண்டு வந்தார். இன்னைக்கு நமக்குள்ள நம்பிக்கை இருக்குதா? கர்த்தர் என் முன் இருக்கிறார், கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு எப்போதும் இருக்கணும். இந்த நம்பிக்கை நமக்குள்ள இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் அற்புதம் செய்ய முடியும். அல்லேலூயா. பாருங்க, இவன் என்ன சொல்லுகிறான்? தன்னுடைய வீட்டுல பராமரித்த அந்த வீட்டுல என்ன நடக்கும்? ஒரு துக்கம் வருது. அந்த துக்கத்துல இவன் துக்கத்துல இருக்கிறார். அந்த வீடு துக்கமா இருக்கு. ஆனா அந்த இடத்துல அவர் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சார். என்ன வாசிக்கலாமா? இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வாசிங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார்.
பாருங்க, ஏன்னா கர்த்தர் எனக்கு முன்ன நிற்கிறதுனால அவர் என் சத்தத்தை கேட்பார். நம்முடைய ஜெபத்தின் சத்தத்தை கேட்கணும் அப்படின்னா நான் அவருக்கு முன்ன நிற்கணும். ஆஹ் வாசிங்க.
பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான்.
திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான்.
அப்பொழுது எலியா பிள்ளையை எடுத்து மேல் வீட்டிலிருந்து அவனை கீழ் வீட்டிற்குள் கொண்டு வந்து அவனை தன் தாயினிடத்தில் கொடுத்து, பார், உன் பிள்ளை உயிரோடு இருக்கிறான் என்று சொன்னான்.
ஆ ம் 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 பாருங்க, கர்த்தருக்கு முன்ன எலியா நின்னதுனால கர்த்தர் அந்த ஜெபத்தை உடனடியாக கேட்டார்.
ஆமென்.
அல்லேலூயா. அந்த சத்தத்தை கேட்டார். ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொன்னேன், இன்னைக்கு உங்களுடைய ஜெபம் கர்த்தர் உங்க முன்ன நின்னா உங்களுக்கு தானே ஒரு தைரியம் வந்துடும். பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போக மாட்டீங்க, வேதனையை கண்டு சோர்ந்து போக ஒரு தைரியம் வர, கர்த்தர் என்னை நடத்துவார் அப்படிங்கிற ஒரு பலன் வருது. உங்களை போஷிப்பார், கர்த்தர் உங்களை போஷிப்பார். மூன்றாவது, கர்த்தர் உங்களை என்ன செய்கிறார்? பராமரிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் பராமரிக்கிற கர்த்தர் அடுத்து சொல்றாரு, உங்களுடைய ஜெபத்தை அவர் கேட்கிற தேவனாக இருக்கிறார். ஜெபத்தை அவர் உங்களுக்கு கேட்கிற தேவனாக இருக்கிறார். உங்களுடைய வார்த்தை நிஜமாய் அப்படியே பலிக்க வேண்டுமானால் நீங்கள் பேசுகிற அந்த வார்த்தையை கர்த்தர் கேட்டு அற்புதம் செய்வார். இன்னைக்கு அநேக நேரங்களில சில அற்புதங்களுக்காக, சில விடுதலைகளுக்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது அநேக அநேக நேரம் கர்த்தரை நம்ம என்ன செய்யலாம், முன்பதாக வைக்கவில்லை. அப்போ ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஜெபத்துல கர்த்தரை முன்ன வைக்கணும். ஆராதிக்கணையா, ஆராதனையா கர்த்தரை முன்ன வச்சு ஆராதிக்கணும். இன்னைக்கு அநேக ஆராதனை எப்படி இருக்குன்னா, மனிதர்களை என்ன செய்யறாங்க, மனிதர்களை பார்த்து ஆராதிக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு பெரிய ஊழியக்காரர் வந்து ஆராதிச்சா அவங்க கை சைகையெல்லாம் தானாவே பறக்கும்.
சின்ன ஊழியக்காரங்க வந்து ஆராதிச்சா ஒண்ணுமே அசைவே வராது. அப்போ மனிதர்களுக்காக அல்ல. மனிதர்கள் ஜனங்கள் யாரை பார்க்கிறார்கள்? மனிதர்களை பார்க்கிறார்கள். ஊழியர்களை பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனா இந்த வேதம் சொல்லிக் கொடுக்கிறது, நான் கர்த்தருக்கு முன்பதாக நான் நிற்கும் பொழுது கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கிறார், ஆராதனை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஏன் என்னுடைய ஜெபத்தை கேட்கவில்லை? ஏன் நான் உபவாசித்து ஜெபிக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில மாற்றம் வரவில்லை? நான் உபவாசித்து ஜெபித்து பார்க்கிறேன், ஆராதித்து பார்க்கிறேன், ஆலயத்திற்கு வந்து பார்க்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில இன்னும் மாற்றம் வரவில்லையே. கர்த்தரை முன்ன வைத்திருக்கீங்களா? கர்த்தரை முன்ன வைத்தா நீ ஜெபிக்கிற ஜெபத்திற்கு கர்த்தர் உடனே பதில் தருகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
லேல்.
கர்த்தருடைய சத்தத்தை கர்த்தர் கேட்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய ஜெபத்தின் சத்தத்தை கேட்கிறவராக இருக்கிறார். இந்த நாட்கள் நீங்க எதற்காக ஜெபிக்கிறீர்களோ அந்த ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தருகிறவராக இருக்கிறார். கடைசியில் அந்த வசனத்தை நம்ம வாசிக்கலாம். இருபத்தி இந்த அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்தை நீங்க வாசிக்கலாம். அப்பொழுது அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி, நீர் தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தருடைய வார்த்தை உண்மை என்றும் இதனால் இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார்.
ஆமென்.
அல்லேலூயா. இது சொல்லணும்னா கர்த்தர் நம்ம முன்ன நிற்கணும். கர்த்தர் நம்ம ஒரு ஊழியக்காரனுக்கு முன்ன, கர்த்தர் ஊழியக்காரன் கர்த்தருக்கு முன்ன நிற்கணும். தேவ சமூகத்துல நிற்கணும். அப்ப நம்ம அங்க நிற்கும் பொழுதுதான் கர்த்தர் என்ன செய்ய முடியும்? அநேக ஜனங்கள் சொல்லுவாங்க, இவனுடைய வாய் உண்மையே பேசும், இவன் சொல்லுகிறது நடக்கும்.
ஆமென்.
அதுதான் தீர்க்கதரிசிக்கு உள்ள ஒரு அதிகாரமே. அதுதான். இன்னைக்கு அநேகர் தீர்க்க தரிசனம் சொல்றாங்க, அது நிறைவேறுதா அப்படின்னு பார்த்தா குறைவுதான். ஆனா இங்க எலியாவும் ஜனங்கள் சொல்றாங்க, சர்டிபிகேட் கொடுக்கிறாங்க, இந்த மனிதன் நல்ல மனுஷன், இந்த ஊழியக்காரர் நல்ல ஒரு ஊழியக்காரர் இருப்பா, இந்த ஊழியமா நல்ல சிறந்த ஒரு ஊழியமாப்பா, சாட்சி கொடுக்கிறவர்களாக கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா. நம்மளை குறித்து சாட்சி அநேகர் சொல்லணும். இவன் திருந்திட்டான், ஒரு காலனா இருந்தான், வீட்டுக்கு உதவாதவனாக இருந்தான், குடும்பத்துக்கு உதவாதவனாக இருந்தான், சபைக்கு புரோஜனமற்றவனாக இருந்தான், பாவ பழக்கத்துக்குள்ள இருந்தான். ஆனா இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு முன்ன அவன் நிக்கிறான்ப்பா, அவன் இன்னைக்கு நல்லவனாய் மாறி இருக்கிறான் என்கிற வார்த்தை அங்க வரணும். அதான் மெயின். நம்முடைய அதான் சாட்சியை காத்துக் கொள்ளுங்க. அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது சொன்னார், நீங்கள் உலகமெங்கும் போய் உங்கள் சாட்சிகளாக இருங்கள். அல்லேலூயா. சமாரியா, எருசலேம், யூதா எங்கும் போய் நீங்கள் உலகம் எங்கும் போய் நீங்கள் என்ன செய்யுங்க, சாட்சியா இருங்க. அப்போ இந்த சாட்சி வேணும். எத்தனை பிள்ளைகளுக்கு இந்த சாட்சி உள்ள வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, நான் இயேசுவுக்கு ஒரு சொந்தமாய் இயேசு கிறிஸ்து விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழணும்னு நான் விரும்புகிறேனோ, நான் என்ன செய்யணும் தெரியுமா? என்ன செய்யணும் அப்படின்னா, கர்த்தருக்குள்ளே, கர்த்தருக்கு முன்பதாக நான் இருக்கணும். தேவனுக்கு முன்பதாக நான் நிற்பேனே ஆனால் இந்த தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் சொல்லுவார்கள், இந்த ஊழியர் எல்லாவற்றும் சிறப்பாக இருக்கிறது, சிறப்பான ஒரு ஊழியர், உண்மை உள்ள ஊழியர் என்று சொல்லி கர்த்தர் மட்டும், ஜனங்கள் மட்டும் அல்ல, நம்ம இந்த உலகத்தை விட்டு முடித்து போகும் பொழுதும் இயேசு கிறிஸ்து உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே என்று சொல்ல வேண்டுமானால் இந்த உலகத்துல நாம் தேவனுக்கு முன்பதாக எப்போது நாம் நிற்போமானால் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மளை உயர்ந்த ஸ்தானத்துல வைக்க அவர் விரும்புகிறவராக இருக்கிறார். ஜனங்கள் மத்தியில் எந்த மனிதர்கள் நம்மளை தூற்றினார்களோ, எந்த மனிதர்கள் அவமானப்படுத்தினார்களோ, எந்த மனிதர்கள் வேண்டாம் என்று புறக்கணித்தார்களோ, அதே மனிதர்களுக்கு முன்பதாக நான் மீண்டும் ஒரு தலை சிறந்தவனாய் நிற்க வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும் தெரியுமா? கர்த்தருக்கு முன்ன நின்று பழகுங்க. பக்கத்துல பார்த்து சொல்லணும், கர்த்தருக்கு நின்று, கர்த்தருக்கு முன்பதாக நின்று பழகுங்க. அல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஒரு விஷயம் நாம் ஜெபிக்க போகிறோம்.
அல்லேலூயா.
அன்றைக்கு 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 எலியா அவன் அவ்வளவு தைரியமாக அவ்வளவு தைரியமாக நின்று சொல்லுகிறார். ஆகாப்புக்கு முன்ன சொல்றாரு, ஆகாபே, நான் கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிற தேவ மனுஷனாகிய நான் சொல்லுகிறது என்ன தெரியுமா? இந்த தேசத்துல நான் மறு உத்தரவு வருகிறது வரையிலும் மழை பெய்யாதுப்பா. எவ்வளவு தைரியம் இல்லையா? ஏன்னா கர்த்தருக்கு முன்ன நிற்கிறவனுக்கு தான் தைரியம் தானா வருங்க. கர்த்தருக்கு முன்ன நிற்கிறவனுக்கு தைரியம் தானா வரும். நீ எந்த சூழ்நிலைகளை நீ பயந்து கொண்டிருந்த? அன்னைக்கு அப்போஸ்தலர் காலத்துல நீங்க பாருங்க, பேதுரு பயந்து கொண்டிருந்த ஒரு ரூமுக்குள்ள அடைக்கப்பட்டிருந்தவர்கள் எப்ப கர்த்தருடைய பிரசன்னத்துக்குள்ள வந்தானோ, எப்பொழுது கர்த்தருடைய முகத்தை பார்த்தானோ, அவன் தை தைரியமாய் பிரசங்கம் பண்ணி அநேகர் மூவாயிரம் பேர் ரட்சிப்புக்குள்ள நடத்தி முதல் சபையை உருவாக்க ஆரம்பித்தானே. பயந்தவனுக்கு ஒரு வாழ்வு கொடுத்த கர்த்தர். மோசே பயந்து ஓடிக்கொண்டிருந்த அந்த மோசேக்கு ஒரு வாழ்வை கொடுத்த கர்த்தர் இன்னைக்கு நமக்கு ஒரு வாழ்வை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவருடைய முகத்துக்கு முன்னே நீங்க நிற்க பழகணும், அவரோடு இணைந்து நிற்க பழகணும். அவரோடு நிற்க நீங்கள் பழக ஆரம்பித்து விட்டீர்களானால் கர்த்தர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்துல அநேக ஜனங்கள் உங்களை மெச்சிக்கொள்ளுகிற அளவிற்கு உங்களால வாழ முடியும்.
ஆமென்.
யார்கிட்ட போய் நம்ம நிற்கிறோம்? ஏன் நமக்கு பலன் அற்று போகிறது? ஏன் நம்முடைய வாழ்க்கையில பலன் குறைந்து போகிறது? அவருடைய சமூகத்துக்கு முன்ன நாம நிற்கல. அவருக்கு முன்ன நான் நிற்கணும், அவருக்கு முன்ன நான் எப்போது நிற்கணும் நம்ம சொல்ல முடியுமா? கர்த்தருடைய சமூகத்துல நான் சொல்ல முடியுமா? ஆண்டவரே ஏசப்பா,
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா.
அவங்க முன்ன நான் நிக்க வந்திருக்கிறேன்ப்பா. நான் எப்போதும் உங்க முன்ன நிற்கணும்னு ஆசைப்படுறேன். உங்க முன்ன நிக்க ஆசைப்படுறேன்ப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இதுவரையிலும் யார் யார் முகத்துக்கு முன்னையோ நான் நின்றுட்டு இருந்தேன் ஆண்டவரே, போதும் ஆண்டவரே. ஆனா நான் உங்க முகத்துக்கு முன்ன நான் நிற்க விரும்புறேன்.
ஆமென்.
எத்தனை ஒப்பு கொடுக்க போறீங்க ஆண்டவரே? இந்த நாள நான் உங்க முகத்துக்கு முன்ன நான் வந்திருக்கிறேன் ஆண்டவரே. உங்க பிரசன்னத்துக்குள்ள வந்திருக்கிற ஆண்டவரே, உங்க விடுதலைக்கு நேராய் வந்திருக்கிற ஆண்டவரே. அநேகருடைய முகங்களை பார்த்து நான் வெட்கப்பட்டு தலை குனிந்ததுதான் மிச்சம் ஆண்டவரே. இந்த நாள் உங்க முகத்தை பார்க்க வந்திருக்கிறேன். இந்த உபவாச கூடுகளை வந்திருக்கிற அன்பு பிள்ளைகளை, அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, யாருடைய முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? யாருடைய முகத்தை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள்? தேவனுடைய முகத்தை பார்க்க வந்திருக்கீங்களா? கர்த்தர் உனக்கு ஒரு அதிசயத்தை செய்ய போறாருப்பா. கர்த்தர் உன் வாழ்க்கையில ஜெயத்தை கொடுப்பாருப்பா. அவரை தேடி வந்த உன்னை வெட்கப்படுத்த மாட்டார். ரோமர்ல வேதம் சொல்லி கொடுக்கிறது, ரோமர்ல சொல்லப்பட்டிருக்கிறது, அவரை நம்புகிறவர்கள் யாரும் வெட்கப்படுவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறபடினால அவரை விசுவாசித்து இந்த இடத்துல வந்திருக்கிற உங்களுக்கு நான் சொல்றேன், அவருக்கு முன்ன நீ நிறுத்தி பாரு, அவருக்கு முன்ன உன்னை நிறுத்தி பாரு, அவர் முன்ன நிறுத்தி பாரு, உன் வாழ்க்கை செழிக்கும்பா, உன் வாழ்க்கை செழிக்கும், உன் வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறும். நீ யாருக்கு முன்ன நிற்கிறேங்கிறது மட்டும்தான் முக்கியம். நீ எங்க இருக்கிற? பரியாசக்காரன் உட்காரும் இடத்துல உட்காராதே. ஏ கிழவிகள் பேசுகிற இடத்தை விட்டு நீ ஓடு. இப்படி எத்தனையோ காரியங்களை சொல்லி கொடுக்கிற. துன்மார்க்கனை கண்டா ஓடிரு, நிக்காத சொல்லி கொடுக்கிற. ஆ, யாரிடத்துல போய் இருக்கிற? யாரிடத்துல போய் நிக்கிறீங்க? யாரிடத்துல போய் நிக்கிறீங்க? கர்த்தரோடு கூட பேசணும்படியா கர்த்தர் நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணுவோமா?
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.